இந்த பிறப்பு ஏற்பட்டது அப்படின்னா, இதற்கு முன்னால் அவர் கைலாயத்தில் இருந்தார். கைலாயங்கிறது சிவனுடைய இருப்பிடம், சிவன் வாசம் செய்யக்கூடிய இடம் அது. அந்த கைலாயத்தில் எப்படி வந்தார் அப்படின்னா, அதற்கு ஒரு புராணத்தில் ஒரு நிகழ்வு சொல்லப்படுகிறது. சிவபெருமான் ஆகப்பட்டவர் ஒரு நாள் வெளியே செல்கிற போது நிலைக்கண்ணாடியை பார்க்கிறாராம். நிலைக்கண்ணாடி பார்க்கிற வழக்கம் எல்லாருக்குமே உண்டு, ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கு அதிகமாக உண்டு. ஒரு கண்ணாடி இங்க இருந்தாலும் அதுக்கு முன்னாடி போய் நின்று நம்மளை பார்க்கறதுங்கிறது அது பிறவியிலே நமக்கு வந்தது. அடிக்கடி பார்ப்போம், நம்ம தலையை சரி பண்ணுவோம், முகத்தை சரி பண்ணுவோம். அதுபோல சிவபெருமானே கண்ணாடியை பார்க்கிறார். சில நேரங்களில் கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்கிற போது நமக்கு பெருமையா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் போல இருக்கு, நமக்கே பெருமையா இருக்கும் சில நேரங்கள்ல. அதுபோல சிவபெருமானுக்கு தோன்றுகிறது, நம்ம ரொம்ப இன்னைக்கு அழகா இருக்கோமே அப்படின்னு கண்ணாடியை பார்த்தவுடன் தோன்றுகிறது. அழகன், அழகு அப்படிங்கிறதுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தப்படும் அப்படின்னா சுந்தரன், சுந்தரம் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். ராமாயணத்துல சுந்தர காண்டம் அப்படிங்கிறது எதற்காக வருதுன்னா, அனுமன் அழகானவன். உடனே நீங்க வானர முகம் மட்டும் வச்சுக்க கூடாது. அழகுங்கிறது முகத்தில் கிடையாது, குணத்தினால் தான் அழகானது பரிமளிக்கும். அழகுன்னா நம்மளாம் தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஒருத்தன் கருப்பா இருந்தானே அவன் அழகாவே இல்லையே, ஐயோ அப்படிங்கிறோம். அப்படி கிடையாது, உள்ளுக்குள்ள பார்க்கணும். அழகுங்கிறது உள்ளுக்குள் இருக்கக்கூடியது. பகவான் பார்த்த உடனே, ஆஹா சுந்தரன் போல் காணப்படுகிறேனே, ஏ சுந்தரா வெளியே வா அப்படின்னு கண்ணாடியை பார்த்து சொல்றார். அதாவது தனது உருவத்தை பார்த்து தானே அழைக்கிறார் சிவபெருமான். அந்த கண்ணாடிக்குள் இருந்து ஒரு இளைஞன் வெளியே வருகிறார். அவர் என்ன பேர் வைக்கிறார் சிவபெருமான்னா, ஆலால சுந்தரர் அப்படின்னு பெயர் வைக்கிறார். அவர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய முந்தைய பிறவி. எங்க இருக்கார்? கைலாயத்தில் இருக்கார். அவனை கூப்பிட்டு என்ன சொல்ற, நீ எனக்கான பணிவிடைகளை செய்ய வேண்டும். நான் எங்கே சென்றாலும் விபூதி பேழையை நீ எடுத்து வர வேண்டும். சைவத்தில் பிரதானமானது என்ன அடையாளம் அப்படின்னா திருநூறு, விபூதி தான் பிரதானமான அடையாளம். இந்த விபூதி இல்லாமல், நெற்றியிலே குங்குமம் இல்லாமல், ஒரு திருமண் இல்லாமல் நாம் எந்த ஒரு இடத்திற்கும் வெளியே செல்லக்கூடாது. இது நமக்கான அடையாளம். அந்த அடையாளம் தாங்கிய அந்த விபூதி பேழையை சுமந்து செல்வதற்காக ஈஸ்வரன் யாரை பணிக்கிறார் அப்படின்னா ஆலால சுந்தரர் அப்படின்னு பெயரை வச்சு அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கிறார். எங்க போனாலும் அந்த விபூதி பேழையை எடுத்துட்டு வருவார்.
இப்ப பொதுவா பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த இடத்துல நம்ம ஒரு பிஏவா இருக்கோம், ஒருத்தருக்கு உதவியாளராக இருக்கோம் அப்படின்னா நமக்கு சில நேரங்களில் கொஞ்சம் கர்வம் தலையில தூக்கும். ஒரு பெரிய இடத்துல நம்ம பிஏவா இருக்கோம், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில ஒரு முதலாளிக்கு இருக்கோம் அப்படின்னா நான் யார்கிட்ட இருக்கேன் தெரியுமில்ல, பெரிய இடம் அப்படிம்போம். அதுபோல சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் ஒரு கணத்தில் அது வந்து விடுகிறது. அது வந்ததுனால் என்ன பண்றார், கைலாயத்துல உமாதேவிக்கு பணிவிடை செய்யக்கூடிய இரண்டு பெண்கள், அந்த ரெண்டு பெண்களையும் காதலிக்க ஆரம்பிக்கிறார். எங்க? கைலாயத்தில். கமலினி அப்படின்னு ஒத்தி, இன்னொத்தி அனிந்திதை அப்படின்னு பேர். இந்த ரெண்டு பெண்களுக்கு கைலாயத்தில் என்ன வேலை அப்படின்னா பார்வதி தேவிக்கு பணிவிடை செய்வது. இப்ப பார்வதி தேவி எங்கானு நீராட போறாங்க, எங்கானு வெளியில போறாங்க, குழந்தையோட போறாங்க அப்படின்னா கூட போவாங்க அந்த காலத்திலேயே. இன்னைக்கு நம்ம வீட்டுல வேலைக்கு ஆள் வச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி அந்த காலத்துல பார்வதி தேவிக்கு பணிவிடை செய்வதற்கு கமலினி அனிந்திதைன்னு ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரையும் காதலிக்கிறார் கைலாயத்தில். கைலாயத்துல பகவான் நாமாவை சொல்லி பகவானுடைய திருவடிகளுக்கு கீழே அமர்ந்து கொண்டிருப்பது மட்டும்தான் அனுமதி. ஏன்னா அங்கெல்லாம் பசி கிடையாது. கைலாயத்துக்கு போறோம் கைலாயத்துக்கு போறோம்னு சொல்றோமே, நான் இறந்த பிறகு கைலாயம் போகிறோம்னு சொல்றோமே, கைலாயத்துக்கு போனா பொங்கல் கிடைக்குமா, வடை கிடைக்குமா, இட்லி கிடைக்குமான்னா யோசிக்க கூடாது. அங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பசியே கிடையாது. அதனாலதான் கைலாயத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். உணவுக்கு ஆசைப்பட்டு கண்ட கண்ட இடத்துல சாப்பிட்டுட்டு வயிறு அஜீரணம் காரணமாக அவஸ்தைப்படுகிறோம். உணவே மருந்துன்னு சொல்றதும் உண்டு, அந்த உணவு விஷமாவதும் உண்டு, ரெண்டுமே உண்டு. இவர் என்ன பண்றார், கைலாயத்தில் காதலிக்க ஆரம்பிச்ச உடனே தகவல் போகிறது, பரமேஸ்வரனுக்கு போகிறது. கூப்பிடுறார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கூப்பிடுறார், ஆலால சுந்தரத்தை கூப்பிடுகிறார். என்னப்பா கைலாயத்தில் பண்ணக்கூடாத காரியத்தை நீ பண்ணிட்டு இருக்க, நீ அப்படி காதலிக்க வேண்டும் என்றால் உன்னையும் அந்த இரு பெண்களையும் பூலோகத்திலே நான் பிறக்க வைக்கிறேன். இந்த குழந்தைங்களை கொஞ்சம் உட்கார சொல்லுங்களேன், அவங்க அப்பா மாட்டேன் சொல்லுங்க சார், இந்த குழந்தைங்களை கொஞ்சம் உட்கார வைக்க சொல்லுங்க. என்ன பண்றாங்க, கைலாயத்துல சிவபெருமான் சொல்லுகிறார், கூப்பிட்டு சொல்லுகிறார், நீ காதலிக்கணும்னு நீ பூலோகத்துக்கு போகணும். அதே போல இந்த இரண்டு பெண்களுக்கும் தகவல் செல்கிறது, கமலினிக்கும் அணிந்திதைக்கும். அதன்படி ஆலால சுந்தரர் ஆகப்பட்டவர் பூலோகத்திலே பிறக்கிறார். யாருக்கு? சடையனாருக்கும் இசைஞானியருக்கும் மகனாக பிறக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. அப்படிதான் அவருடைய பிறப்பு. ஆக இந்த பூலோகத்தில் எதுக்கு வந்திருக்கார்? காதலிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும். தனது இச்சைக்காக இந்த பிறவியிலே இந்த பூலோகத்திலே அவதரிக்க வைக்கிறார் சர்வேஸ்வரன்.
அதனாலதான் பாருங்க, அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு இடம் கிடைக்கிறது, ராஜாவினுடைய இடம் கிடைக்கிறது. ஒரு ராஜ அரண்மனையில் சொகுசாக வாழக்கூடிய ஒரு பேரு பகவானே கொடுக்கிறார். அப்பா அம்மா இருந்துமே நீ அரண்மனையில் வளர் அப்படின்னு கொடுக்கிறார். அங்கதான் வளர்ற. வளர்ந்த பிறகு ஒரு இளைஞன் அப்படிங்கிற ஒரு பருவத்தை எய்திய பிறகு என்ன பண்றாங்க, கல்யாணத்துக்கு ஆள் பார்க்கறாங்க, ஒரு பொண்ணு பார்க்கறாங்க. சுந்தரருக்கு தன்னோட பிறப்பின் நோக்கம் தெரியல. பூலோகத்துல ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திருமணத்திற்கு பார்க்கிற போது புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர், புத்தூருங்கிறது அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரு, அந்த ஊர்ல இருக்கிற சடங்கவி சிவாச்சாரியார் அப்படிங்கிறவருடைய மகளை திருமணம் செய்து கொள்வதற்காக நிச்சயம் செய்கிறார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆதிசைவர் பிரிவை சார்ந்தவர். ஆதிசைவர் பிரிவு அதாவது பூஜைகள் செய்வது. இந்த பொண்ணை பார்த்த உடனே இந்த பொண்ணோட திருமணம் ஒரு இடத்தில் ஏற்பாடாகிறது. சடங்கவி சிவாச்சாரியருடைய மகளுக்கும் இந்த நம்பி ஆரூருக்கும் திருமணம் ஏற்பாடாகிறது. இந்த திருமணம் நடக்கின்ற போது, மணமேடையிலே வீற்றிருக்கின்ற போது சிவபெருமான் பார்க்கிறார், இந்த காட்சிகளை பார்க்கிறார். என்னடா அது, இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறான், ஒரு கல்யாணம் வரைக்கும் மணமேடை வரைக்கும் போய் உட்கார்ந்துருக்கான், இவனுக்கான பெண்கள் வேறு அல்லவா? யார் அந்த கமலினையும் அணிந்ததையும் வேறு இடத்தில் பிறந்திருக்கிறார்கள். இங்க என்ன ட்ராக்ல மாறிட்டு போறதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்றார், ஒரு முதியவராக அந்த இடத்திற்கு வருகிறார். ஒரு முதியவர் கோலத்தில் வந்து அந்த திருமணம் நிகழ்கிற போது, தாலி கட்டுகிற போது நிறுத்து நிறுத்து. இன்னைக்கு நம்ம நிறைய படத்துல சீரியல்லாம் பார்ப்போம், ஒரு நல்ல சமயம் வரும்போது தாலி கட்டாத நிறுத்து அப்படின்னு ஒருத்தன் வருவான். அதுபோல சிவபெருமான் போறார், ஒரு வயதான கோலத்துல போறார், முதியவராக போகிறார். எல்லாம் திரும்பி பார்க்கறாங்க, என்னடா அது ஒரு வயசான ஆசாமி வந்திருக்கார், தாலி கட்டாதுன்னு சொல்றாரு, நம்ம எல்லாமே பேசி முடிச்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிறோம் நம்ம அப்படின்னு குடும்பத்தினர்கள் அனைவரும் குழம்புகிற போது எல்லாரும் கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, எதுக்கு கல்யாணத்தை நிறுத்த சொல்றீங்க அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்கறாங்க, முதியவர் கிட்ட கேட்கிறாங்க. அவர் சொல்றார், முதியவர் சொல்றார், சிவபெருமான் சொல்றார், இல்ல இல்ல, இவனுக்கு கல்யாணம் கூடாது, இவன் எனக்கு அடிமை, எனக்கு அடிமை, எனக்கு தொண்டு செய்ய பிறந்தவன், இவருடைய முன்னோர்கள் எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்கள் ஓலையிலே. அந்த ஓலை நான் வச்சிருக்கேன், பக்கத்துல திருவெண்ணிநல்லூர்ல வச்சிருக்கேன். அந்த ஓலையை வேணா உங்களுக்கு காமிக்கிறேன். இவனுக்கு கல்யாணம் கூடாது, எனது அடிமை, நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஈஸ்வரன்.
அந்த ஓலையெல்லாம் காமிச்ச பிறகு உண்மைன்னு தெரிகிறது. என்னடா அதுன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உட்பட அனைவரும் குழம்புகிற போது வந்திருப்பவர் சிவபெருமான் என்பதை உணர்ந்து கொண்டு அதன் பிறகுதான் முதல் பாடலாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினது பித்தா பிறை சூடி அப்படிங்கிற பாடல். பித்தா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அவன் பித்து பிடிச்சவன், பித்தனியன்னா பைத்தியம் அப்படின்னு மனநலம் பாதிக்கப்பட்டவன் நம்ம இன்னைக்கு சொல்றோம். இன்னைக்கு அந்த சிவபெருமானை அந்த இடத்துல எல்லாருமே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக சொல்கின்ற காரணத்தினால அவரது முதல் பாடல் எப்படி அமைந்ததுன்னா பித்தா பிறை சூடினே பாடுறார். அந்த பாடல் பாடி முடிச்ச பிறகுதான் தனது பிறப்பின் நோக்கம் தெரிகிறது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. அதன் பிறகு இறைவன் என்னை பற்றி பாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானை பற்றி பல திருத்தலங்களை பற்றி பாடின பாடல்கள் அப்படின்னா 38,000 பாடல்கள் பாடியிருக்கார். நினைச்சே பார்க்க முடியாது. அதுல எத்தனை பாடல் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குன்னா நம்ம அத்தனை பேரும் ரொம்ப வருத்தப்படுவோம். 101 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினது. 38,000 எங்க இருக்கு, 101 எங்க இருக்கு. இதே போலத்தான் ஞான சம்பந்தராகட்டும், திருநாவுக்கரசராகட்டும், தியாகராஜ சுவாமிகள் ஆகட்டும், புரந்தரதாசராகட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் எழுதின பாடல்கள் என்பது பல ஆயிரம். ஆனா நம்ம கையில கிடைச்சுங்கிறது சொற்பமான 100 அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அந்த காலத்துல டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறது நம்ம இதுல கிடையாது. சும்மா பாடிட்டே போவார் தியாகராஜ சுவாமிகள். ஒரு திருத்தலத்தை பாடுவார், யாரும் எழுத மாட்டாங்க, யாரும் காப்பி பண்ண மாட்டாங்க. அந்த பாடல் அந்த தளத்தோடு போயிடும். அவருடைய கடைசி காலத்துல தியாகராஜ சுவாமிகளுடைய காலத்துல வெங்கட்ரமண பாகவதர், வாலாஜாப்பேட்டை வெங்கட்ரமண பாகவதர் அப்படிங்கிறவர் தான் தொகுத்தார். இவருடைய பாடல்கள் அழிந்து விடக்கூடாது அப்படின்னு தியாகராஜ சுவாமிகள் பாடின பாடல்கள் தான் தொகுத்தார். இப்பதான் அவருடைய ஆராதனை முடிஞ்சது. பகுள பஞ்சமி தினத்துல தியாகராஜ சுவாமிகளுக்கு திருவையாற்றில் ஆராதனை முடிஞ்சது. இவங்க எழுதுற பாடல்கள் அத்தனையும் நமக்கு கிடைச்சபடி 38,000 பாடல்கள்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஆனா 101 பாடல்கள் தான் கிடைச்சது. பரவாயில்ல, கிடைச்சதேவது நம்ம பாடணும், அதுதான் நமக்கு புரியணும். ஏன் அவ்வளோ பாடல் நமக்கு கிடைக்கலன்னு கேட்கிற தூரம் இந்த 101 பாடல் உனக்கு எத்தனை பாட்டு தெரியுங்கன்னு ஒருத்தர்ட்ட, இல்லை சார் புக்கெல்லாம் வீட்டில் இருக்கு, நான் படிக்கணும் அப்படிம்ப. கிடைச்சதை நம்ம படிக்கணும். இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கை அதன் பிறகுதான் கைலாயத்தில் எப்படி திட்டமிடப்பட்டதோ அதன்படி அடுத்த பிறவியானது அமைகிறது. இவருக்கு 2 மனைவியர்கள். இவருக்கு ஒன்னு கமலினி, இன்னொன்னு அனிந்திதை கைலாயத்தில்.
அந்த கமலினி தான் இந்த பூலோகத்துல பரவை நாச்சியார் அப்படிங்கிற பேரில் பிறந்தார். பரவை நாச்சியார் எந்த திருத்தலத்தில் வாழ்ந்தாங்கன்னா திருவாரூர் திருத்தலத்தில் வாழ்ந்தார்கள். அந்த அணிந்திதை என்ன பேர் அப்படின்னா இந்த பிறவியில சங்கிலி நாச்சியார் அப்படின்னு பேரு அணிந்திதைக்கு. அணிந்திதை எந்த இடத்துல வாழ்ந்தாங்கன்னா திருவொற்றியூர் தியாகராஜ பெருமான் ஆலயத்திலே வளர்ந்தார்கள்.